ஆண்டவா உமக்கே ஸ்தோத்திரம், அடியேனை காத்தீரே. மீண்டும் என்னை உமக்கேற்ற சேவை செய்ய கொள்வீரே. என் இதயம் மனம் செயல் யாவும் உம்மை துதிக்கும். ஆண்டவா உமக்கே ஸ்தோத்திரம், அடியேனை ஆட்கொள்ளும். இவ்வுலக வாழ்நாளெல்லாம் நான் உமக்காய் வாழவும், அன்பு தியாகம் அருள் பக்தி அனைத்தும் பெற்றோங்கவும், பாவ அழுக்கெல்லாம் நீங்கி தூய பாதை செல்லவும், ஆண்டவா உமருள் தாரும், அடியேனாய் ஆட்கொள்ளும். வியாதி துக்கம் தொல்லை வந்தால் உம்மை நோக்கி கெஞ்சுவேன். உம் பிரசன்னம் எனக்கின்பம், சாவுக்கு நான் அஞ்சிடேன். துன்பத்தில் என் நண்பர் நீரே, இன்பம் ஈபவர் நீரே. ஆண்டவா நீதாமே தஞ்சம், அடியேனாய் ஆட்கொள்ளும். மூவராம் திரியேகர்க்கென்றும் மாட்சி மேன்மை மகிமை, விண்ணில் தூதர் தூயர் கூட்டம் அவர் நாமம் துதிக்கும். மண்ணில் மாந்தர் கூட்டம் யாவும் அவர் பாதம் போற்றவும். ஆண்டவாவும் அருள் தாரும் அடியேனை ஆட்கொள்ளும். எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும் நியாயனும் எனக்கன்பான ஞானமணவாளனும் எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. கவலையில் ஆறுதலும் கண்களில் ஜோதியும் கஷ்ட நோய் படுக்கையிலே கை கண்ட அமிர்தமும் எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. வான ஜீவ அப்பமும் ஆவலும் என் காவலும் ஞான கீதமும் சதுரு நாட்டமும் கொண்டாட்டமும் எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே.
The
கீழ்வான கோடியே செம்பாந்தி சூரியன் எழும்பிடும் அடியாரோன்மத்தில் நீதியின் சூரியன் ஆரோக்கியம் சீருடன் எழும்பிடும். ராவிருள் நீங்கிற்றே, காந்தியும் தோன்றிற்றே, பூமி தனில் பாவாந்தகாரமும் எவரி வீணமும் நீங்கிட தோன்றிடும் என் நெஞ்சத்தில். வடிவம் வண்ணமும் வான்புவி வண்ணமும் காணுவோமே. உம் சிருஷ்டி நோக்கங்கள் உம் ஞான ஜோதியை உந்தன் பாதையை காட்டுவீரே. ஜீவநீராசிகள் நீநிலவாசிகள் எழும்பவே மகிழ்ந்து மாதரு வணங்கி போற்றியும் செல்வோமே வேலைக்கும் எழும்பியே. பெருமானே பாரும் புண்ணிய பாதமண்டினோ சுத்தமாக்கி சிறைத்தாரும் தேடி வந்து நிற்கிறோம். இயேசுநாதா, இயேசுநாதா, உந்தன் சொந்தமாயினோ. இயேசுநாதா, இயேசுநாதா, உந்தன் சொந்தமாயினோ. மேய்ப்பன் போல முந்தி சென்று வருவீர். ஜீவ தண்ணீரண்டு என்றும் இளைப்பாற செய்குவீர். இயேசுநாதா, இயேசுநாதா, மேய்ச்சல் காட்டி போஷிப்பீர். இயேசுநாதா, இயேசுநாதா, மேய்ச்சல் காட்டி போஷிப்பீர். நீதி பாதை தவறாமல் நேசமாய் நடத்துவீர். மோசம் பயமும் இல்லாமல் தங்க செய்து தாங்குவீர். இயேசுநாதா, இயேசுநாதா, ஒருபோதும் கைவிடீர். இயேசுநாதா, இயேசுநாதா, ஒருபோதும் கைவிடீர். ஜீவகால பரியந்தம் மேய்த்து காத்து வருவீர். பின்பு மோட்ச பேரானந்தம் தந்து வாழ செய்குவீர். இயேசுநாதா, இயேசுநாதா, ஊழிக்காலம் வாழ்விப்பீர். இயேசுநாதா, இயேசுநாதா, ஊழிக்காலம் வாழ்விப்பீர். துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை, துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை.
அவரது அதிசயங்களை பாடி அவரது அதிசயங்களை பாடி அவர் நாமத்தை பாராட்டி அவரையே ஆண்டவர் என்றறிந்து அவரையே போற்றுங்கள். அவரது அதிசயங்களை பாடி அவர் நாமத்தை பாராட்டி அவரையே ஆண்டவர் என்றறிந்து அவரையே போற்றுங்கள். ஆபிரகாமின் தேவனை, ஈசாக்கின் தேவனை ஆர்ப்பரித்து வணங்குங்கள். துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை. இஸ்ரவேலின் மக்களின் மன்னவனை, இஸ்ரவேலின் மக்களின் மன்னவனை இடையூற்றினை போக்கினானே. கானானின் தேசத்தை காட்டினானே, கர்த்தரை போற்றுங்கள். இஸ்ரவேலின் மக்களின் மன்னவனை இடையூற்றினை போக்கினானே. கானானின் தேசத்தை காட்டினானே, கர்த்தரை போற்றுங்கள். ராஜாதி ராஜனை கர்த்தாதி கர்த்தனை ஏகமாய் வணங்குங்கள். துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை, துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை.
அன்பானவர்களே, மனமகிழ்ச்சி நேரம் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷம் அடைகிறேன். விசேஷமாக காமா மினிஸ்ட்ரிக்காக, பிரதர் சாமுவேல் அவங்களுக்காக, அருமையான பாடல் ஊழியங்களுக்காக, மற்ற இந்த யூடியூப் சேனல் மினிஸ்ட்ரிக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இன்னைக்கு ஒரு செய்தியை நம்ம கவனிக்க போகிறோம். இந்த செய்தியின் தலைப்பு உங்கள் விருப்பம் நிறைவேறும். ஹல்லேலூயா. உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். நான் எடுக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் நீங்கள் வீட்டில் இருந்தவாறு எடுத்து நீங்கள் வாசிக்கலாம். இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனம், அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இங்க வேதம் தெளிவாக சொல்கிறது, ஆண்டவர் தன்னுடைய மன விருப்பத்தின்படி தந்தருளி உங்க ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. எவ்வளோ பெரிய தேவன் நம்மளுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவாராம். சின்னதாக ஒரு ஆசை இருக்கும், ஒரு வீடு கட்டினா நல்லா இருக்கும், ரொம்ப வருஷமா வாடகை வீட்டிலேயே இருக்கிறோமே. அன்னைக்கு ஒரு சகோதரி சொன்னாங்க, பதினெட்டு வருஷமா வாடகை வீட்டில் இருக்கிறோம், அதுவும் சென்னை பட்டணத்துல. சொந்த வீடு வாங்குறதுக்கு எந்த சாத்தியமும் இல்லை. ஆனா ஆண்டவரிடத்துல ஜெபித்தார்கள், பதினெட்டு வருஷமாக ஆண்டவர் நிறைவேற்றினார். நம்முடைய இந்திய தேசத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை எம்பியா இருந்த ஒரு சகோதரர் ஐயாவை நான் சந்தித்தேன். இஸ்ரவேல் தேசத்துக்கு டூர் போகும்போது எங்க கூட வந்திருந்தாங்க. அவர் சொன்ன சாட்சி ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. முப்பத்தி அஞ்சு வருஷமாக அவர் ஜெபித்திருக்கிறார். பாருங்க, முப்பத்தஞ்சு வருஷமா எம்பி ஆகணும் எம்பி ஆகணும் ஜெபித்திருக்கிறார். பாருங்க, அவர் ஒரு லாயர். அவங்க அவங்கள வர்ற வெற்றி பெற்று வருவதற்கு அதாவது சாத்தியம் இல்லை, அவங்க அரசியலில் பெரிய பதவியில் இல்லை. ஆனால் கர்த்தர் அற்புதமாய் அரசியல் தலைமையில் ஒரு மாற்றத்தை கொடுத்து அந்த டைமில் இன்டர்வியூவில் தேர்ந்தெடுக்க வச்சு அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். உங்கள் விருப்பத்தை தேவன் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏன் ஏன் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவாராம்? பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு நம்ம வாசிச்சோம்னா உங்களுக்கு புரியும். பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு பாருங்க. ஏனெனில் தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்யையும் உங்களில் உண்டாக்குகிறார். தேவன் என்ன பண்றாராம்? விருப்பத்தை அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் உங்களுக்குள்ள உண்டாக்குகிறான்னு சொல்லி, இன்னைக்கு உங்களுக்குள்ள விருப்பத்தை தருகிற ஆண்டவர் தேவாதி தேவன். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நமக்குள்ள ஒரு விருப்பம் இப்படி ஆகணும். இப்போ எல்லாருக்கும் எல்லா விருப்பம் அது. சிலருக்கு அரசியலாதின்னு ஆகணும் விருப்பம், சிலருக்கு ஊழியக்காரங்களா மாறணும்னு விருப்பம். இப்போ ஊழியத்திலே நிறையா இருக்கும். சிலருக்கு ஐயர்வாள் ஆகணும், குருவானவர் ஆகணும், ஆயர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை. சிலருக்கு பாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை. சிலருக்கு மிஷினரியாக போகணும், வட இந்தியாவுக்கு போகணும். சிலருக்கு தமிழ்நாட்டிலே வட தமிழ்நாடு போகணும், வட தூத்துக்குடி போகணும், வட சென்னை போகணும் அப்படின்னு அவங்களுக்கு விஷன் மாறுது. அப்போ இப்படிப்பட்ட விருப்பத்தை தேவனே உங்களுக்குள்ள உண்டாக்குறாராம். அதனால தான் அவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு வல்லமை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில தேவன் விருப்பத்தை நிறைவேற்றுவார். வாசிக்கலாம். யோவான் மூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் பாருங்க. யாருடைய விருப்பத்தை எல்லாம் வேதத்துல ஆண்டவர் நிறைவேற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இங்க பாருங்க, படுத்திருக்கிற அவனை இயேசு கண்டனும் வெகுகாலமாய் வியாதிஸ்தன் என்று அவனை அறிந்து சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்கிறார். இங்க ஒரு மனிதன் முப்பத்தி எட்டு வருஷம் பாவத்துல இருக்கிறான். அவன் வந்து வியாதிப்பட்டு இருக்கிறான். அந்த வியாதிக்கான காரணம் பாவம் என்று ஆண்டவர் சொல்றார். அதிக கேடானது ஒன்றும் வராதபடி இனி பாவம் செய்யாத அப்படின்னு சொல்றார். இப்ப வியாதியா இருக்கிற மனுஷன் முப்பத்தெட்டு வருஷம் வியாதி, ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல, முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதிக்காரனா இருக்கிறான். பாருங்க, அவனுடைய வியாதியின் வயசு முப்பத்தெட்டு, அவன் வயசு முப்பத்தெட்டு இல்ல. இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்ததே முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் தான். அப்போ இயேசு மரியாளுடைய வயிற்றுல வர்றதுக்கு முன்பதாக பரலோகத்துல அவர் தேவனா இருக்கும் போதே அவன் பெதஸ்தா குளத்தோரமா உட்கார்ந்துருக்கிறான். ஏன்னா அந்த நாட்கள்ல பெதஸ்தா குளத்தை திடீர்னு தேவதூதர்கள் கலக்கி விடுவார்கள். யார் முந்தி குதிக்கிறானோ அவனுக்கு சுகமாகும். இன்றைக்கு அதே பெதஸ்தா குளம் இருக்கிறது, தேவதூதர்கள் கலக்குகிறது இல்லை. ஏன்னா இயேசு வந்துட்டார். ஹல்லேலூயா. இயேசு அவனை தேடி வந்தார். தேடி வந்த இயேசு அவனை பார்த்து சுகமாகணும் விரும்புறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். உனக்கு விருப்பம் இருக்குதா, சுகமாகணுங்கிற விருப்பம் இருக்குதான்னு கேட்டார். அவன் சொல்றான், படுத்திருக்கிறவன் சொல்றான், அவன் ஆண்டவரை பார்த்து என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லை, நான் போறதுக்குள்ள இன்னொருத்தன் போயிடறான் ஆண்டவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றான், என்னை கூட்டிட்டு போறதுக்கு யார் இல்லை. அவன் சொன்னது நியாயம் தானே. ஒருவேளை மனைவி இருந்திருக்கலாம், கொஞ்ச நாட்கள் இருந்து பார்த்துருப்பாங்க. முப்பத்தெட்டு வருஷம் கூடவே ஆஸ்பத்திரியில யாராவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில கூட இருக்க முடியுமா? ஆனா அவன் முப்பத்தெட்டு வருஷம் அந்த இடத்துல இருக்கான் பாருங்க. இல்ல, அதே மாதிரி ஆண்டவர் மேல ஒரு பிடிப்பா இருக்கும். டக்குன்னு மறுதளிச்சிருவாங்க சிலர். டக்குன்னு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்யலைன்னு ஆண்டவர் விட்டு விலகிடுவாங்க. சர்ச்சுக்கு வந்து பார்ப்பாங்க, உடனே நடக்க பாருங்க. அவர் அந்த இடத்த அவன் பிடிச்சுக்கிட்டான், அப்படியே உட்கார்ந்துருக்கான், ஸ்டாண்ட் பண்றான். முப்பத்தெட்டு வருஷமா எனக்கு ஒரு நாள் நன்மை நடக்கும், எனக்கு ஒரு நாள் விசுவாசம். தெய்வமே அவனை தேடி வந்தார். இல்ல, இன்னைக்கு நம்பிக்கையோட வருஷ கணக்கா காத்திருக்கிறீங்களா? உங்களை தேடி இரட்சகர் வர இருக்கிறார். உங்களை தேடி ஆண்டவர் வர போகிறார். அவர் வந்து உங்க வாழ்க்கையை மாற்றுவார். அவர் வந்து உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவனை நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, முப்பத்தெட்டு வருஷ வியாதிக்காரனை நொடி பொழுதுல ஆண்டவர் சுகமாக்கினார். இன்னைக்கு நீங்க வீட்டுல டிவி முன்னாடியோ மொபைல் போன்ல இதை பார்த்துட்டு இருக்கலாம். நீங்க வியாதிப்பட்டு இருக்கலாம். உங்க வியாதியின் வயது எத்தனைன்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த வியாதியை நொடி பொழுதுல கர்த்தர் மாற்றுகிறதற்கு வல்லமையுள்ளவரா இருக்கிறார். பாருங்க, இவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். பாருங்க, அவன் வியாதிக்கான காரணம் பாவம். இன்னைக்கு டாக்டர் சொல்லலாம், சுகர் வந்துட்டு டாக்டர் இந்த வியாதிக்கு காரணம் உங்க அப்பாவுக்கு இருந்திருக்கும், உங்க தாத்தாவுக்கு இருந்திருக்கும், அதனாலதான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது மாத்திரம் காரணம் அல்ல. சில வியாதிகள் நம்முடைய சரீரத்தை ஒழுங்கா கவனிக்காததுனால வருது. சில வியாதிகள் பரம்பரை பரம்பரையாக சாபமாக வருகிறது. ஆனா சில வியாதிகள் பாவத்தின் நிமித்தம் வருகிறது. இவனை குறித்து தேவன் தெளிவாக சொல்றார், நீ முப்பத்தி எட்டு வருஷம் செய்த பாவம் அவனுடைய வாழ்க்கையில முப்பத்தி எட்டு வருஷம் ஒரு வியாதியாய் வந்தது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை மாற்ற விரும்புகிறார். அன்பானவர்களே, நாங்கள் ஒரு சின்ன ப்ரேயர் ஹால் செபத்தியாபுரத்தில் வச்சு ப்ரேயர் நடத்திட்டு இருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை தோறும் ப்ரேயர் நடத்துவோம். ஆண்டவரை அறியாத குடும்பத்திலேருந்து ஒரு தாயார் வந்தாங்க. வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, சாட்சி நேரம் வரும், ஜெப குறிப்பு கொடுப்பாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ஜெபம் பண்ணுங்க. சாட்சி வேலையில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பிரதர்கிட்ட ஜெபம் பண்ணேன் சரியாச்சு அப்படி சொன்னால் சந்தோஷமா இருக்கும். ஐயாட்ட ஜெபம் பண்ணேன், ஊழியர்கிட்ட ஜெபம் பண்ணேன் சரியாச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்க, சாட்சி வேலையில் வந்து அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, தம்பிகிட்ட ஜெபம் பண்ணேன் சரியாகலைன்றவாங்க. இப்படி ஒரு நாள் சொன்னால் பரவாயில்ல, ஒவ்வொரு வாரமும் சொல்லுவாங்க பாருங்க. அப்போ எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு இல்லை, ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆயிடுச்சுல்ல. ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன், ஆண்டவரே இந்த தாயாரை சுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்களுக்காக ஜெபிக்கும் போது ஒரு நாள் தனியாக அவங்க வந்தாங்க பாருங்க. வந்து பார்த்து அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது தான் நான் கேட்குறேன், தாத்தா என்ன பண்ணாங்க? அப்போவே பரலோகம் போயிட்டாருந்துச்சு. எத்தனை பிள்ளைகள்? பாட்டி சொல்லிச்சு, இன்னைக்கு அவங்க தேவ ராஜ்யத்துக்கு போயிட்டாங்க, ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்க சொன்ன விஷயம் பாருங்க, அதிர்ச்சியாச்சு. எனக்கு ஒரு பிள்ளை தான் நான் என் கணவருக்கு பெற்றேன், மற்றவங்கெல்லாம் அவர் வேலை செய்த முதலாளிக்கு பெற்றேன். பாட்டி இது பாவம், இது அறிக்கையிடுங்க, உங்க சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் போயிரும் பாட்டின்னா. அவரும் எனக்கு தாலி கட்டினார் தோட்டத்தில் வச்சு. வேணா பாருங்க, அவங்க பிள்ளைங்க என் பிள்ளைங்களாம் ஒரே ஜாடையில் இருக்கும் பாருங்க. இந்த காரியத்தை அவங்க உணராமல் இருந்தாங்க. அதை உணர்த்தி அதில் அறிக்கையிட்ட பிறகு ஆண்டவர் அவங்களுக்கு விடுதலை கொடுத்தார். சில நேரத்தில் வியாதி பாவத்தின் நிமித்தமும் வருகிறது. இன்னும் கூட ஒரு இன்னொரு சம்பவத்தை தியானிக்கலாம். மத்தேயு பதினஞ்சு இருபத்தி எட்டு வாசிக்கிறேன் கேளுங்க. இங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் இருக்கிறது. கானானிய ஸ்திரீ. கானானிய ஸ்திரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசாமி பின்னாடியே வாரான். ஏசாமி பின்னாடியே வந்த உடனே ஆண்டவர் வந்து இந்த சம்பவத்தை சும்மா வாசிச்சோம் அப்படின்னா ஆண்டவர் பார்த்தீங்க அப்படின்னா இரக்கம் இல்லாத ஒரு போல தோற்றம் அளிக்கலாம். அப்படி கிடையாது. அவன் வந்து தாவீதின் குமாரன் எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஜெபிக்கிறது போல ஜெபிக்கிறான். அந்த ஜெபத்துல ஒரு மாய்மாலம் இருந்துச்சு. அவ உண்மையா ஜெபிக்கல. அவ வந்து ஆண்டவருக்குள்ள இருந்த பிள்ளை, அவ ஆண்டவர் விட்டு விலகி பின்வாங்கி போயிட்டா. பின்வாங்கி போனவளுக்கு மகளுக்கு ஒரு பிரச்சனை. அப்ப அவளுக்கு ஞாபகம் வருது, இயேசு கிறிஸ்துவால அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவ திரும்ப ஆண்டவர்கிட்ட வாரான். அற்புதத்துக்காய் தேவனை தேடி வரான். இன்னைக்கும் அற்புதத்துக்காய் ஆண்டவரை தேடினீங்க அப்படின்னா தோத்து போயிடுவோம். வெறும் அற்புதத்துக்காக ஆண்டவரை தேடல. நீங்க விரும்பினா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அற்புதத்துக்காக இல்ல, ஆண்டவரை தேடுங்க, அற்புதம் நடக்கும். அற்புதம் நடக்குங்கிறதுக்காக ஆண்டவரை தேடக்கூடாது. நிறைய பேர்கிட்ட நான் சொல்லுவேன், சுவிசேஷம் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஏசாமி எங்களை சுகமாக்கட்டும் சர்ச்சுக்கு வரோம். இல்லை, நீங்க சர்ச்சுக்கு வாங்க சுகமாகும், இயேசுவை தேடி வாங்க, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். பாருங்க, அவரு முப்பத்தெட்டு வருஷமும் ஒரே இடத்துல இருந்தா. இவளும் பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்த உடனே அற்புதம் நடக்கல. சீசர்கள் சொல்றாங்க, ரெக்கமெண்ட் பண்றாங்க, ஆண்டவரே பின்னாடியே வாரா இவளை, நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அற்புதம் செய்யுங்க. அப்பவும் என்ன செய்யல, அப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம்லையும் அவ என்ன பண்ணது, செவி ஆண்டவர் செவி கொடுக்கல. ஏன் அப்படின்னா ஆண்டவர் சொல்றார், பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போறது நல்லதில்லைன்ட்டார். நீங்க உங்களை பார்த்து யாராவது நாயின்னா விட்டுருவீங்களா? என் நாயை கூட நாயின்னு சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. சென்னையெல்லாம் இப்போ யார் வீட்லையாவது போனால் நாயை நாயின்னு சொன்னால் கோவத்தை வந்துடுது. எங்கள் நாயை நாயின்னு சொல்லக்கூடாது, அதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு பெட்ரூம் வரைக்கும் விட்றாங்க இல்லை. அப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் நாய்க்குட்டிங்கிறார், நாயின்னு சொல்லலை, கொஞ்சம் டீசெண்டாக நாய்க்குட்டிங்கிறார். மேஜையில் விழுற துணிக்கையில் தின்னுமே அப்படிங்கிறார். உடனே பாருங்க அவ சொல்றா, மெய்தான் ஆண்டவரே, மே நாய் தான் ஒத்துக்கொள்றான். அப்போ நாயினா கக்குனதை திரும்ப தின்கிற சுவாபம், பழைய பாவம் திரும்ப நம்ம வாழ்க்கையில வந்தாலும் நம்மளும் நாய்க்கு ஒப்பா இருப்போம். நம்மளும் நாய் தான், நம்ம ஆண்டவருக்கு துரோகம் செய்த நாய். ஆனால் ஆண்டவர் இரக்கம் பாராட்டி அவ மகளுக்கு அற்புதம் செய்தார். ஆண்டவருக்கு முக்கியம் அவளுடைய ரட்சிப்பு. அற்புதம் செய்யறது தேவனுக்கு எளிதான காரியம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுடைய ரட்சிப்பை, உங்களுடைய மீட்பை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உங்க வாழ்க்கையில தேவன் அற்புதத்தையும் அதிசயத்தையும் தேவன் செய்ய விரும்புகிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த மனமகிழ்ச்சி நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே அப்பா, இன்னைக்கு விருப்பம் விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தினால் அவர்களுடைய விருப்பம் விடுதலையாக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அருமையான சகோதரர் சாமுவேல் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. GAMA Ministry ஆசீர்வதிங்க. Nazareth சுற்று வட்டாரத்தில் வல்லமையாய் கர்த்தர் அந்த ஊழியத்தை எடுத்து நிறுத்துங்க. இந்த வருஷம் அநேக திட்டங்களை கொடுங்க. அந்த திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய கிருபைகளை கொடுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார்.